வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று கார்கில் வெற்றி தினம். இந்த கார்கில் வெற்றி தினத்தன்று பாரத இராணுவத்திற்கு பரிசுகள் இரண்டு என்ற தலைப்பிலே இராணுவத்திற்கு வலிமை சேர்க்கும், இராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் இரண்டு விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் கொள்கிறேன். முதலாவது, இராணுவ வீரர்களுக்காக தயாரிக்கப்பட்டுள்ள கவசங்கள். நாம் மகாபாரதத்தில் படித்திருக்கிறோம், கர்ணன் பிறக்கும் போதே கவச குண்டலங்களோடு பிறந்தான் என்றும், அந்த கவசம் இருக்கும் வரை அவனை யாரும் வெற்றி கொள்ள இயலாது என்பதனால் அவனிடமிருந்து அர்ஜுனனின் தந்தையாகிய இந்திரன் அந்த கவசங்களை யாசகமாக பெற்றான் என்றும், அதன் பின்பே கர்ணனை வெல்வது சாத்தியமாயிற்று என்றும் நாம் படித்திருக்கிறோம். இங்கும் நமது இராணுவ வீரர்கள் எல்லையை பாதுகாப்பதாலும் ஊடுருவுகின்ற தீவிரவாதிகளை முளையிலேயே கிள்ளி எறிவதாலும் தான் நாம் இங்கே நிம்மதியாக வாழ முடிகிறது. அப்படிப்பட்ட இராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பாக ஒரு கவசம் தேவை. அப்படிப்பட்ட ஒரு கவசத்தை, கர்ணனின் கவசத்திற்கு ஈடான கவசத்தை கோயம்புத்தூரில் உள்ள அமிர்தா விஸ்வ வித்யா பீடத்தின் கல்லூரி பேராசிரியர் திரு சாந்தனு பௌமிக் அவர்கள் செராமிக் உலோகங்கள் மற்றும் பாலிமர் கலவைகளை கொண்டு இராணுவ வீரர்களுக்காக இந்த கவசத்தை உருவாக்கியுள்ளார். இந்த கவசம் இராணுவ வீரர்களுக்கு குண்டு துளைக்காத கவசமாகவும், குண்டு வெடிப்பிலிருந்து காப்பாற்றவும், தீ விபத்திலிருந்து பாதுகாக்கும் திறனும் கொண்டது. இது நூறு சதவீத பாரத தயாரிப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்த கார்கில் தினத்தில் இந்த பரிசு நமது இராணுவ வீரர்களுக்கு கிடைத்திருப்பதை பெருமையுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்து இரண்டாவது பரிசு இராணுவத்திற்கு வலிமை சேர்ப்பது. எவன் ஒருவன் பலவானோ அவன்தான் சமாதானம் பேச முடியும். எனவே இராணுவ ரீதியாக நம்மை வலுப்படுத்திக் கொள்வது மிகவும் முக்கியமானது. அந்த வகையிலே அணுகுண்டுக்கு நிகரான வெடிகுண்டை பாரதம் உருவாக்கியுள்ளது. நாக்பூரைச் சேர்ந்த எக்கனாமிக் எக்ஸ்ப்ளோசிவ் லிமிடெட் என்கின்ற நிறுவனம் மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம் செபெக்ஸ் டூ என்ற வெடிகுண்டை தயாரித்துள்ளது. இந்த வெடிகுண்டை பாரதத்தின் கப்பற்படை கடலிலும் நிலத்திலும் சோதனை நடத்தி வெற்றி கண்டுள்ளது. இது அணுகுண்டுக்கு நிகரான சக்தி கொண்டது. அமெரிக்கா, ரஷ்யாவுக்கு அடுத்து பாரதம்தான் இந்த சோதனையில் வெற்றி கண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி அணுகுண்டை முதலில் உபயோகிப்பதில்லை என்று பாரதம் கொள்கை முடிவாக இருந்த போதிலும், நாம் இராணுவத்தை வலிமையுடையதாக இருக்கும் பொழுதுதான் மற்றவர்களிடம் சமாதானம் பேச முடியும் என்ற அடிப்படையிலே நம் இராணுவத்திற்கு வலிமை சேர்ப்பதாக அணுகுண்டுக்கு நிகராக இந்த வெடிகுண்டு பாரதம் உருவாக்கியுள்ளது. ஆக இந்த இரண்டு பரிசுகளை பற்றியும் இப்பொழுது நாம் பகிர்ந்து கொண்டோம்.
வலிமையான பாரதம் உருவாகி அதன் மூலம் உலக உருவாய் பாரதம் உருவாக நம்மாலான ஒத்துழைப்பு அனைத்தையும் நல்குவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய் ஹிந்த். இந்த பதிவை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.